ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல மதுரை காளவாசல் பகுதியை சேர்ந்த ஒரு இளம் வயது ரவுடியை தான் பார்க்க போறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த 13ல இருந்து 18க்குள்ள அவங்களுக்கு அந்த துரு துரு துருன்னு இருக்கிற வயசுல என்ன தப்பு செய்யறோம், இது இப்போ எங்க முடியும் லைஃப், ரவுடிஸ்ல இறங்குறோம், போதைக்கு அடிமையாகிறது தெரியாதனால துரு துருன்னு இறங்கிடுறாங்க. இந்த காலகட்டத்தை தான் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பழைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா 20-25 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பேரண்ட்ஸும் அடிச்சு வளர்ப்பாங்க, டீச்சர்ஸும் அடிச்சு வளர்ப்பாங்க. எப்போ கவர்மெண்ட் வந்து டீச்சர்ஸ் அடிக்கக்கூடாதுன்ற முடிவு எடுத்தாங்களோ தெருவில் போகிற வரவங்களாம் அடிக்கிறாங்க, போலீஸ்காரங்க அடிக்கிறாங்க. அவங்களே அடிச்சு வளர்த்துருந்தாங்கன்னா இன்னைக்கு போலீஸ்காரங்க அடிக்கிற மாதிரி இருக்காது. சின்ன வயசுலேயே தொடக்கூடாதுன்னு சட்டத்தை கொடுத்துட்டாங்க. அது வந்து உண்மையிலேயே ரொம்ப மோசமான சட்டம். அது பசங்களை அடிச்சு வளர்த்த பசங்க தான் எனக்கு எல்லாமே நல்லா இருப்பாங்க. அடிக்காமலாம் விட்டா நல்லா இருக்க மாட்டான்றதுக்கு இவருடைய கதை நல்ல எக்ஸாம்பிளா இருக்கும். இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல மதுரை காளவாசல் பகுதியை சேர்ந்த ரவுடி டேவிட் பில்லா என்கிற டேவிட் அவரை பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா யார் இந்த டேவிட் பில்லா, எந்த ஊரை சேர்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் காளவாசல் பகுதியை சேர்ந்த டாமினிக் பாண்டி இந்த தம்பதியினரின் மூத்த மகன் தான் இந்த டேவிட் என்கிற டேவிட் பில்லா. கூட பிறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி, பெயர் ஜப்பான் என்கிற சந்தோஷ். இவர் படித்தது பார்த்தீங்கன்னா 10th வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. ஸ்கூல்ல படிக்கும்போதே இவர் கூட இருக்கிற ஒரு ஃப்ரெண்டை பையன் பிடி வாத்தியார் அடிச்சாருன்னு சொல்லி பிடி வாத்தியாரை இவர் போந்துடுறாரு. அதனால ஸ்கூல்ல விட்டு நீ படிச்சதெல்லாம் போதுமான்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சேர்க்கைகள் நிறைய சேர்றாரு. தேவையில்லாம போதை பழக்கங்கள்லாம் வருது இவருக்கு. 2023 ஏப்ரல் 5 முதல் வழக்கு வாங்குறாரு. வயசு என்னன்னு பார்த்தீங்கன்னா 10 பப்ளிக் எக்ஸாம் எழுதணும், 15 வயசு. அப்போ இவர் கூட இருக்க ஜாக்கி என்ற பையனை சண்முகன் என்பவர் அடித்து வர்றார். அதற்கு பதில் சம்பவமாக பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் வைத்து சண்முகத்தை பீர் பாட்டில் கொண்டு அடிச்சு உடைக்கிறது, மண்டே உடைக்கிறதுன்னு சொல்லி கத்தியால வெட்டுறாங்க. திடீர் நகர் போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிவு பண்ணி டேவிடு, மருது, சுஜித் 3 பேரையும் தேடுறாங்க. அன்னைக்கே பார்த்தீங்கன்னா திருப்பி அன்னைக்கே அதே போதையிலே திருப்பி ஆரப்பாளையம்க்கு போறாங்க. அங்கே போதையில பப்ளிக் ஒரு 4 பேரை வெட்டுறாங்க. ஆரப்பாளையம் பகுதியில் கரிமேடு ஸ்டேஷன்லையும் கொலை முயற்சி வழக்கு போடுறாங்க. 3 பேரையும் தேடுறாங்க. 2 நாள் அப்ஸ்காண்டு. டிசி டீம் என்ன பண்றாங்க, காளவாசல் பகுதியில் ஒரு காட்டுக்குள்ள வச்சு 3 பேரையும் அரெஸ்ட் பண்றாங்க. மதுரை தெப்பக்குளம் ஜூனில் அடைக்கிறாங்க. ஒரு மாதம் கழித்து ஜாமீன்ல வெளியே வரார். அடுத்து பார்த்தீங்கன்னா அதே வருடம் ஜூன் மாதம் காளவாசல் சம்மட்டிபுரம் அருகே கள்ளச்சந்தை அப்படின்ற ஒரு பகுதியில் கருவாயன் என்பவருக்கு பிறந்தநாள் கொண்டாடுறாங்க. எல்லாம் போதை, எல்லாம் நல்லா போதை. பால் பாண்டியன் என்ன பண்றாரு, இவங்களை திட்டுறாரு. உடனே அவங்கள பால் பாண்டிய திருப்பி வெட்டுறாங்க. உனக்கு என்ன வந்து வேலையை பார்த்துன்னு போன்னு வெட்டுறாங்க. அன்னைக்கு நைட்டே பார்த்தீங்கன்னா பெட்ரோல் குண்டு ரெடி பண்றாங்க. ரெடி பண்ணி ஏரியா ஃபுல்லாக அங்கங்கே ஒன்று தூக்கி அடிச்சுட்டு போறாங்க. நல்ல போதை போய் எல்லாம் என்ன பண்றாங்க, மாடகுளம் பகுதியில் ஒரு கம்மாயில போய் தூங்குறாங்க. விடிகால் 5 மணிக்கு என்ன பண்றாங்க, எஸ்எஸ் காலனி போலீஸார் என்ன பண்றாங்க, கொலை முயற்சி வழக்கு, வெடிகுண்டு வீச்சுன்னு எல்லாம் கேஸ் ஃபைல் பண்ணி கம்மாயில போய் மொத்தத்தையும் தூக்குறாங்க எல்லாரையும். டேவிடு, சஞ்சய், தருண் என்ற பென்டன், கண்ணா, கருவாயன் ஆகியோர் எல்லாரையும் கைது பண்றாங்க. இதில் கண்ணனை கருவாயனையும் மதுரை மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. மற்ற எல்லோரையும் பார்த்தீங்கன்னா தெப்பக்குளம் ஜூனியில் அடைக்கிறாங்க. 1.5 மாசம் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அதே வருடம் அக்டோபர் மாதம் தெப்பக்குளம் பகுதிக்கு டோபடி இதுக்கு போறாங்க எல்லாம் கும்பலா. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரிமுத்து, டேவிடு, தருண் என்கிற பெண்டன் 3 பேரும் கஞ்சா போதையில் போய் என்ன பண்றாங்க, கணேஷ் என்பவர்கிட்ட பிரச்சனை வருது. கணேச கொடூரமா வெட்டுறாங்க. ஸ்பாட்லேயே டிசிடி 3 பேரையும் கைது பண்றாங்க. கொலை முயற்சி வழக்கு பதிவு போட்டு கூட 2 புட்டப்பையும் போடுறாங்க. போட்டு ஹரிமுத்தை மதுரை மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. டேவிடையும் தருணையும் தெப்பக்குளம் ஜூனியில் அடைக்கிறாங்க. 1.5 மாசம் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வரார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துல தன் கேஸ்காரங்க 2 பேருக்கு பிறந்தநாள் கொண்டாடுறாங்க. எங்கன்னா ஒரு மாடகுளம் பகுதியில் ஒரு காட்டுக்குள்ள கொண்டாடுறாங்க. 20 பேர் எல்லாம் பக்கா டோபு, எல்லாம் நல்லா அடிக்கிறாங்க. போதையில் என்ன பண்றாங்க, ஒரு கடைக்காரர்கிட்ட போய் சிகரெட் கேட்கறாங்க மிரட்டி. அவர் கொடுக்க மாட்டான்னு கடையை அடிச்சு நொறுக்குறாங்க. அவரையும் வெட்டுறாங்க. பெட்ரோல் கொண்டு போட்டு கடையை போட்டு கடையை எரிச்சு விட்டுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கூட டேவிட் கூட ஒரு 10 பேர் அப்படியே அதே போதையிலே பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் காலனி பகுதிக்கு போறாங்க. அங்கே போய் ஒருத்தன் வெட்டுறதுக்காக போறாங்க. கையில் கத்தியெல்லாம் வச்சுன்னு ஹரிஷ் என்பவரை வெட்ட போறாங்க. அங்கே போனால் ஹரிஷ் இல்லை, அவருடைய ஃப்ரெண்டு முகேஷ் தான் இருந்துக்கிறாரு. முகேஷை வெட்டிடுறாங்க. எஸ்எஸ் காலனி போலீசார் 2 கொலை முயற்சி வழக்கு போட்டிருக்காங்க, வெடிகுண்டு வீச்சு வழக்கு போட்டிருக்காங்க. போட்டு தேடுறாங்க. 2 நாளாக லோக்கல்லேயே பார்த்தீங்கன்னா எங்கேயும் இல்லை. காளவாசல் பகுதியில் ஒரு வீட்டில் இருந்துக்கிறாங்க எல்லாம். டிசி டீம் என்ன ஸ்பெஷல் டீம் என்ன பண்றாங்க, போய் மொத்தம் 10 பேர் ரவுண்ட் அப் பண்ணி வீட்டில் வச்சு பிடிக்கிறாங்க. டேவிட், பாட்டில் மணி, தருண் என்கிற பென்டன் மற்றும் ஒரு 7 பேரை கைது செய்து மதுரை மத்திய சிறையில் அடைக்கிறாங்க எல்லாரையும். டேவிடை மட்டும் பார்த்தீங்கன்னா கையை உடைக்கிறாங்க. உடைச்சி மதுரை தெப்பக்குளத்தில் அடைக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு கொலை முயற்சி வழக்கில் டேவிடோட கேஸ்கார் மருது என்பவரும் மதுரை தெப்பக்குளத்தில் தான் இருக்கார். 2 பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, ஒரு டீம் அங்கே ஃபுல்லாக இவங்களே ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. ஃபார்ம் பண்ணி ஒரு 30-40 பேர் இருக்காங்க. எல்லாம் என்ன பண்றாங்க, டிவி பக்கத்தில் பிரச்சனை வருது, மாறி மாறி சண்டை, வாடகைக்கு பிரச்சனை வருது, ஜெயில் வார்டன் போட்டு அடிக்கிறாங்க. ரூமுக்குள்ள வச்சு கும்பு கும்புன்னு கும்பிட்றாங்க. ஜெயிலே கேஸ் வாங்குறாங்க, 3 கேஸ் ஜெயிலே போடுறாங்க. போட்டு என்ன பண்றாங்க, கமெண்ட் அடிக்கிறாங்க எல்லாரையும். ஒரு சில பேரை பார்த்தீங்கன்னா வேலூர், சில பேர் செங்கல்பட்டு ஜூனியர் அடிக்கிறாங்க. டேவிடை பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஜூனியருக்கு மாத்துறாங்க. 3 மாசம் கழிச்சு தான் வராரு. இதுல ஜாமீன் கொடுக்கவே இல்லை, வெளியே வரார். அடுத்து பார்த்தீங்கன்னா மார்ச் 2024 காளவாசல் சொக்கலிங்க நகர் பகுதியில் தன் கேஸ்காரர் சஞ்சய் என்பவருக்காக சுரேஷ் என்பவர் வெட்டுறார். அவருக்கு சுரேஷுக்கும் சஞ்சய்க்கும் ஏதோ பிரச்சனை இருக்கும் பொழுது அவங்க தான் போதையா போட வேண்டியது, போய் வெட்ட வேண்டியது, வெட்டுறாங்க. வெட்டி பயங்கரமாக கொடூரமாக தாக்குறாங்க. எஸ்எஸ் காலனி போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிவு பண்றாங்க. டேவிட், சஞ்சய், ஹரிமுத்து, பென்டன் 4 பேரையும் போலீசார் தேடி வராங்க. 3 நாள் கழிச்சு என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா ஆரப்பாளையம் கம்மாயில வச்சு போன் மூலமா ட்ரேஸ் பண்ணிட்டாங்க. ஸ்பெஷல் டைம் என்ன பண்றாங்க, தூக்குறாங்க. தெப்பக்குளம் ஜுனியில் வைக்க மாட்டாங்க, தெப்ப எடுக்க மாட்டாங்க ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் கம்பல் பண்ணி வச்சோன்னே மேலே தனியாக ரூம் எடுத்து தனி ரூம்ல வைக்கிறாங்க ஜுனியில். இவர் யாரு கூடயும் பேச விடாம. 2 மாசம் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வரார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூலை 2024 மாடகுளம் பகுதியில் போதையில் என்ன பண்றாரு, எல்லாம் ஒரு 10 பேர் நல்லா டோப் வச்சுட்டு என்ன பண்றாங்க, ஒரு மோட்டர் ரூம்லேருந்து வெளியே வராங்க. மோட்டர் ரூம்லேருந்து வெளியே வரும்போது ஒரு பப்ளிக் என்ன பண்றாரு, கார்லேருந்து இறங்கி கேட்கறாரு, என்னடா பண்றீங்க 10 பேர் என்ன உள்ள இருந்து என்ன போறீங்க, டோப் அடிக்கிறீங்கன்னு சொல்லி கலாய்க்கிறாரு. இவங்க என்ன பண்றாங்க, அவரை செம்ம அடி அடிச்சு அவர் காரையும் அடிச்சு காலி பண்ணி திருப்பி என்ன பண்றாங்க, அங்கேருந்து நேராக மாட்டுத்தாவணிக்கு போறாங்க. மாட்டுத்தாவணியில் போய் அங்கே டீ குடிக்கலான்னு போறாங்க. டீ குடிக்கிறத டீ கடையே பிரச்சனை, டீ கடைக்காரரை அடிக்கிறாங்க, அந்த கடையை அடிச்சு உடைக்கிறாங்க. மாட்டுத்தாவணி போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிகிறாங்க. எல்லாரையும் ஸ்பாட்லேயே பிடிக்கிறாங்க. டேவிட்டை தெப்பக்குளம் ஜூனியில் மறுபடியும் தனியாக தனி ரூம் அடைக்கிறாங்க. 4.5 மாதம் கழிச்சு தான் ஜாமீனில் வெளியே வரார். வந்தோடனே தெரிஞ்சு போச்சதுக்கப்புறம் நம்ம ஓவரா பண்ணியிருந்தா நம்மளை ஏன்னா கை காலை உடச்சிருவாங்க போலீஸ்கார். என்ன பண்ணுறாரு, இங்கே இருந்தால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி ஒரு 2 மாதம் எந்த குற்ற சம்பவமும் ஈடுபடாமல் அவங்க பாட்டி வீட்டுக்கு போயிறாரு, பெருமா வீட்டுக்கு திருச்சிக்கு போயிறாரு.
போய் அங்கே வேலை பார்த்துருக்காரு, எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ கரெக்டாக டிசம்பர் மாதம் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் காலனி போலீஸ் அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஸ்டேஷனில் புதுசாக எஸ்ஐ வந்துக்கிறாரு, என்கொயரி பண்ணணும், நீ ஸ்டேஷன் பக்கம் வான்னு சொல்லி கூப்பிட்டுனே இருக்கிறாங்க. இவரும் சார் நான் திருந்திக்கிறேன் சார், நான் வரல சார்னு சொல்லியிருக்காரு. வா வா வான்னு கூப்பிட்டு ஒரு வழியாக என்ன பண்ணுறாங்க, இவர் கிளம்பி வந்துட்டுக்கிறாரு. கரெக்டாக மதுரை ஜங்ஷனில் இறங்கின உடனே புஷ்டா தூக்கிட்டாங்க இவரை. தூக்கிட்டாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே 2-3 பேரை பிடிச்சி ஹரிமுத்து ஏற்கனவே அப்படிங்கிற 2 பசங்களை எல்லாருமே பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க எஸ்எஸ் காலனி போலீஸார். போனோடனே பார்த்தீங்கன்னா புட்டப்பு 3 கத்தி வச்சிருந்ததாகவும் ஆர்ம்ஸ் ஆக்டை போடுறாங்க. அதே மாதிரி 1.5 கிலோ கஞ்சா வச்சிருந்தான்னு சொல்லி கஞ்சா கேஸையும் போடுறாங்க. போட்டு என்ன பண்ணுறாங்க, நேராக செங்கல்பட்டு ஜூனியர்ல அடைக்கிறாங்க. தற்போது வரை பார்த்தீங்கன்னா சிறையில் தான் இருக்காங்க. அதாவது எதுக்கு இந்த கதையை சொல்ல வரேன்னா, ஒரு போதை ஒரு மனுஷனை எப்படிலாம் மாற்றுதுன்னு பாருங்க. டோபு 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 கஞ்சா மாத்திரை சரக்கு அது எதுவாக எந்த மாதிரி போதையாக இருந்தாலும் சரி, வளர வேண்டிய வயசுல ஒழுங்காக வளரணும். தேவையில்லாத ஒரு சங்கத்துக்குள்ள சேர்ந்துட்டு தேவையில்லாம அந்த மாதிரி போதைக்கு அடிமையாகனா லைஃப் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க, ஓடினே தான் இருக்கணும். இப்போதான் 17 வயசு, இன்னும் 18 வயசு கூட ஆகல, அதுக்குள்ள 16 வழக்கு வாங்கி வச்சிருக்காரு. இதுக்கு முக்கியமான காரணம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் தம்பிக்காகவோ அம்மா அப்பாக்காகவோ யாருக்காகவும் எந்த கேஸும் வாங்கல. எல்லாமே பார்த்தீங்கன்னா போதையில நட்புக்காக கூப்பிட்டேன், அடிதடி வழக்கு, இவன் அடி சொன்னான் அடித்தேன், எதுக்கு அடிச்சேன்னு தெரியாம போதையில் அடிக்கிறேன்னு சொல்லி தயவு செய்து பிள்ளைகளை ஒரு 13, 12 வயசுலலாம் அடிச்சு வளங்க. ஆசிரியர்களை அடிச்சாலும் தயவு செய்து போய் கேட்காதீங்க அடிச்சிங்கன்னு சொல்லி. ஏன்னா இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களை அடிக்காம வளர்க்குறது தான் நாளைக்கு போலீஸ்காரங்கிட்ட அடி வாங்குறது, கண்டவங்க கிட்ட அடி வாங்குறது. தயவு செய்து போலீஸ்காரங்களும் நீதித்துறையும் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. 18 வயசு ஆகல இருக்கு, எப்போ 18 வயசு ஆகும்னு பார்த்துட்டு இருந்து ப்ரீவியஸ் ஹிஸ்டரி எல்லாத்தையும் எடுத்து வச்சு குண்டாசை போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இப்போவே ஒரு கையை உடைச்சாச்சு, சரிங்களா? என்னதான் கை ரெடி பண்ணாலும் பழைய மாதிரி வராது கை. தயவு செய்து ரவுடிஸ்தில் இறங்காதீங்க, கெட்ட பழக்கங்கள் அடிமையாகாதீங்க. இப்படி போனீங்கன்னா வாழ்க்கை இப்படி தான் கெட்டு போகும். சொந்த ஊரில் இருக்க முடியாது, ஓடணும். 16, 17 வயசுலேயே ஓடிட்டு இருக்காங்க பார்த்துங்க. இதுக்கப்புறமா திருந்தி ஒழுங்கா இருங்க. ஏன்னா 18 வயசு ஆயிடுச்சுன்னா போலீஸ்காரோட ட்ரீட்மெண்ட் வேற மாதிரி இருக்கும். இப்போ ஜூனியர்ல இருக்கிற மாதிரி இருக்காது. இப்போ உங்களுக்கு பெயிலும் எடுக்க முடியாது, ஓடினே தான் இருக்கணும். அப்போ பெயில் எடுக்கலாம், ஆனால் போலீஸ்காரங்க புட்டை போட்டு போட்டு உள்ள தள்ளினே இருப்பாங்க. அதுவும் மதுரையில் எஸ்எஸ் காலனி ஸ்டேஷனு, அது இந்த மாதிரி ஜெயந்தபுரம் ஸ்டேஷன்லாம் எப்போ மாட்டுவீங்கன்னு காத்து நிற்பாங்க, புட்டை போட்டுனே இருப்பாங்க. அதில் தயவு செய்து ரவுடிஸில் இறங்காதீங்கிறதுக்காக தான் இது மாதிரி சிறுவர்களை காணொலி போடுறோம். இவர் மீது பார்த்தீங்கன்னா 10க்கும் மேற்பட்ட கொலை முயற்சி வழக்கு, அடிதடி, வெடிகுண்டு வீசுதல், கஞ்சா, ஆர்ம்ஸ் ஆக்ட்னு சொல்லி 16 வழக்கு இருக்கு. ஒரு முறை பாத்ரூம்ல வழுக்கியும் வந்து கையும் வச்சிருந்துக்கிறாங்க. தயவு செய்து இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யாதீங்க, திருந்தி வாழுங்கன்றதுக்காக தான் நம்ம காணொலி போகிறோம். இவ்வளோதான் டேவிட் என்கிற பில்லா பற்றி காணொலி. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube channel subscribe பண்ணா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be 100% true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster.
So that they will not get into their life in future. M.H. Prabhu, PEBL, Advocate, Madras High Court. நம் சட்டமேடை யூடியூப் சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. 100% உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு. இ. பிரபு, PEBL, வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.